எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் சந்தோஷமான விஷயம், நீங்கள் கேட்ட மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒரு டயட் பிளானு சூப்பர் பிளானோடு நான் வந்திருக்கேங்க. அதிலே முக்கியமான ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வெஜ்ஜு ஃபுட்டு. பொதுவாக நம்ம வெஜிடேரியன் சாப்பிட்டா ஹெல்த்துக்கு நல்லது, உடலோட எடையும் ஃபாஸ்ட்டாக குறையும், உங்களுக்கு தெரியும். ரெண்டே மாதத்தில் பத்து கிலோ உடம்போட எடை இதை சாப்பிட்றது மூலமாக குறையும். அப்படிப்பட்ட சார்ட்டுக்கு நம்ம டைரெக்டாக போயிடலாமா? காலையில் எஞ்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் என்னென்ன சாப்பிட்ணும், அப்படி சாப்பிட்டா ரெண்டே மாதத்தில் பத்து கிலோ உடம்போட எடை குறையும். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். காலையில் நம்ம எந்திரிச்ச உடனே ஒரு ஆறரைலேருந்து ஏழு மணிக்குள்ளே ஒரு கிளாஸில் வார்ம் வாட்டர், அதாவது மைல்டான ஹீட்டில் சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்ருங்க. அது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவில் ஹனி இருக்கு இல்லையா, தேன், அதையும் சேர்த்து அதை அப்படியே குடிச்சிட்டு வாங்க. அதுவும் கூட ஒரு நாலுலேருந்து அஞ்சு பாதாம் இருக்கு இல்லையா, ஆல்மண்டு, அதையும் சாப்பிட்ருவாங்க. இது நீங்கள் தோலோடி சாப்பிட்லாம், தோல் இல்லாமல் கூட சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையில் ஒரு எட்டுலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருங்க. ஒரு பவுலில் ஓட்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் நறுக்கி போட்டுக்கோங்க, அதை சாப்பிடுங்க. இது போக ஒரு கப் மில்க்கு வந்து சுகர் இல்லாமல் குடிச்சிக்கலாம். பால் பார்த்திங்கன்னா நல்லா சுண்டை காய வச்சு அதில் உள்ள ஆடைகள்லாம் எடுத்துகிட்டு தனியாக குடிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பதினோரு மணி அளவில் என்ன குடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு க்ரீன் டீ சுகர் இல்லாமல் குடிக்கணும். இல்லைனா ஒரு கப்பு பிளாக் காஃபி சுகர் இல்லாமல் குடிக்கணும். ஒரு சின்ன பவுலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரூட்ஸை கட் பண்ணி போட்டு அதையும் சாப்பிட்லாம். அடுத்ததாக லஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே சாப்பிட்ணும். ப்ரௌன் ரைஸ் இருக்கு இல்லையா, ஜீரக சம்பாவாக இருந்தாலும் சரி தான், கருப்பு கவுனி அரிசியாக இருந்தாலும் சரி தான், இல்லைனா வந்து ப்ரௌன் ரைஸ்னே கிடைக்குது. இது ஒரு கப்பு அளவுள்ள ரைஸ் நீங்கள் எடுத்துக்கணும். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு கப் தால் பருப்பு இருக்கு இல்லையா, அது அது போக ஒரு சின்ன கப்பில் பார்த்தீங்கன்னா கேர்டு தயிர் எடுத்துக்கோங்க. ஒரு கப் மிக்சட் வெஜிடபிள்ஸ், முக்கியமாக பீட்ரூட்டு, வெள்ளரிக்காய், கேரட்டு, இந்த மாதிரி சூப்பரான வெஜிடபிள்ஸ் போட்டு ஒரு சாலட் மாதிரி மேக் பண்ணி இதெல்லாமே லஞ்சுக்கு சாப்பிடுங்க. சாயங்காலமாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி இல்லை ஒரு அஞ்சரை வரைக்குள்ள என்ன குடிக்குன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் டீ நான் சொன்ன மாதிரி சுகர் இல்லாமல் குடிங்க, இல்லைன்னா பிளாக் காஃபி குடிங்க. அது கூட பார்த்தீங்கன்னா வறுத்த தால் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் சாப்பிட்லாம். அவிச்ச கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, அது சாப்பிட்லாம். ஸோ சாயங்காலம் டீயும் ஸ்நாக்ஸும் ஹெல்த்தியாக சாப்பிட்ட மாதிரி ஆகிடும். ஏழரைலேருந்து எட்டரைக்குள்ளே நீங்கள் நைட்டு டின்னரை முடிக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க. நைட்டு சாப்பாடு எப்போவுமே ஒரு கப் சூப் மொதல் குடிச்சிருங்க, வயிறு பாதியாக நிறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக சாப்பிட்றலாம். ஒரு ரெண்டு சப்பாத்தி இல்லைனா ரெண்டு ரொட்டி அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு கப் அளவுள்ள சன்னா மசாலா இல்லைனா தால் ஏதாவது ஒன்று சாப்பிடுங்க. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு சாலட், வெஜிடபிள் சாலடாக இருந்தாலும் சரி தான், ஃப்ரூட் சாலடாக இருந்தாலும் சரி தான், நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஒம்போதரை மணிலேருந்து பத்து பத்தரை மணிக்குள்ளே தூங்க போயிடணும். தூங்க முன்னாடி என்ன குடிக்கணும்னா ஒரு கப்பு பால் சுகர் இல்லாமல், அது கூட டர்மரிக் இருக்கு இல்லையா, மஞ்சள் பொடி, அதை கலந்த மஞ்சப்பால் குடிங்க. இல்லை எனக்கு சுகர் இல்லாமல் குடிக்க முடியல அப்படின்னா சுகர் ஃப்ரீ டேப்லெட்டு அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பனவெல்லம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இல்லை நான் இது வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு மிதமான சூட்டில் வெந்நீர் எடுத்துகிட்டு அதில் சியா சீட்ஸ் இருக்கு இல்லையா, அதை மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு அப்படியே படுத்துற வேண்டியதான். இப்படி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா எட்டு வாரம், அதாவது ரெண்டே மாதத்தில் பத்து கிலோ உடம்போட எடை சூப்பராக குறைஞ்சிரும். இந்த டயட் இருக்க காலகட்டத்தில் ரெண்டு மாதம் பார்த்தீங்கன்னா சுகர் வந்து எடுக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன். சால்ட்டை கூட கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆயிலெலாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி சமையல் பண்ணுங்கள்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் தூக்கம் கண்டிப்பாக வேணுங்க. ஏன்னா தூக்கத்துக்கும் உடம்போட வெயிட்டுக்கும் சம்மந்தம் இருக்குது. தூக்கம் குறையும் போது வெயிட்டு கூடிரும். அதனால் ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் தூங்கிட்டு இந்த டயட்டையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டே மாதத்தில் எத்தனை கிலோ, பத்து கிலோ சூப்பராக குறைஞ்சிரும். இதை பற்றி சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த டயட்டை ஃபாலோ பண்ணி உடம்போட எடையை குறைச்சி சூப்பராக ஆகிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வேளையில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.